வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. ஏழை பாமர மக்களின் பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்த ஆசாமிகள் நிலத்தை மீண்டும் பெற்றுத் தருவார்களா அரசு அதிகாரிகள்? இந்நிகழ்வில் பின்புறத்தில் இருந்து தூண்டுகிறார்களா அரசியல்வாதிகள் என சந்தேகத்துடன் கேட்கும் மக்கள், ஏழை பாமர மக்களின் குரல்களை கேட்பாரா தமிழ்நாடு முதல்வர்? தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் பொம்மிடி பகுதியில் வசிப்பவர் ஆசிரியர் பாபு. அவருக்கும் ஆதிதிராவிடருக்கும் சொந்தமான நிலம் அளப்பதற்கு அதிகாரிகள் தடை செய்வதால் 3 தலைமுறைகளாக போராடும் நிலத்தின் சொந்தக்காரர். இந்த நிலம் 1949ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது. அப்போது அந்த நிலத்தின் அளவு 6 ஏக்கர் 14 சென்ட். பின்னர் 1971ஆம் ஆண்டு அதை பிற சமூகத்தினர் ஆக்கிரமிப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து தருமபுரி உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்கின்றார். பின்னர் இடைக்காலத்தில் அவர் தவறிவிட்டார். மீண்டும் அவரின் மனைவி வழக்கை தொடர்கிறார். பாப்பிரெட்டிப்பட்டி நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளபோதே இந்த நிலம் தரிசாக்கப்பட்டுள்ளது என்று வருவாய்த்துறையினர் உத்தரவினை பிறப்பிக்கப்பட்டு இருந்தனர். இது சம்பந்தமாக 2022ஆம் ஆண்டு ஆசிரியர் பாபு அவர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு அணுகி ரிட் பெட்டிஷன் வழக்கை தொடர்ந்து 2023இல் ரிட் பெட்டிஷன் வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கு தீர்ப்புக்கு ஆனது. பாதிக்கப்பட்டவருக்கு அந்த நிலம் பெறப்பட்டது. இது சம்பந்தமாக வருவாய் கோட்டாட்சியர் ஒரு உத்தரவு அளிக்கிறார். அந்த உத்தரவில் தவறான உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறார். இது சம்பந்தமாக வழக்கு எண்ணை பயன்படுத்தாமல் மற்றொரு எண்ணை பயன்படுத்தி இது இருவருக்கும் செல்லாது என ஆணை பிறப்பிக்கின்றார். மறுபடியும் ஆசிரியர் பாபு அவர்கள் கோட்டாட்சியரிடம் பணிந்து சென்று இது ஏழை எளிய பாமர மக்களின் நிலம், இதை மீட்டுத் தருமாறு பணிவுடன் கேட்டதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு மறு உத்தரவு அளிக்கிறார். இந்த நிலத்தினை ஆக்கிரமிப்பில் அகற்றி சம்பந்தப்பட்டவரிடம் நிலத்தினை ஒப்படைக்க வேண்டும் என்று வட்டாட்சியர் மற்றும் காவல்துறைக்கு கடிதம் அனுப்புகிறார். இது நடந்தவுடன் எதிர்த்தரப்பினர் நீதிமன்றத்திற்கு ஸ்டே வாங்குகின்றனர். மீண்டும் அந்த நிலத்தை அளக்க வருவாய்த்துறைக்கு பணம் கட்டி மறுபடியும் ரீட் வழக்கை பதிவு செய்து 4 வாரத்தில் அளக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினம் நிலத்தை அளக்க விடாமல் அப்பகுதி மக்கள் அரசு அதிகாரிகளை அவர்கள் வேலை செய்ய தடுத்தனர். மேலும் அப்பகுதியில் ஆதிதிராவிடர் நிலம் மட்டும் 845 ஏக்கர் நிலம் உள்ளது. இதை அனைத்தும் ஏழை எளிய பாமர மக்களின் நிலம். இந்த நிலத்தினை அரசியல்வாதிகள் ஒத்துழைப்பில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர்கள்.
இந்த நிலங்கள் சொந்தமானவர்கள் பி பள்ளிப்பட்டி கிறிஸ்தவ மக்கள், பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி மக்கள், போ மல்லாபுரம் உள்ள மக்கள் போன்ற ஊர்களில் வசிக்கும் ஏழை எளிய பாமர மக்களின் நிலங்கள். எனவே நிலத்திற்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் அவரவரின் நிலத்தை மீட்க கோரி ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று ஆசிரியர் பாபு அவர்கள் உதவியை நாடுகின்றார். மேலும் நேற்றைய தினம் வட்டாட்சியர், நில அளவை சார்பதிவாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் காவலர்கள் அனைவரும் நிலத்தை அளக்க சென்றதற்கு அப்பகுதி மக்கள் அரசு அதிகாரிகளின் கடமையை செய்ய தடுத்தனர். மற்றும் மீண்டும் அதிகாரிகள் சமரசப்படுத்தி நிலத்தை அளக்க சென்றபோது அப்பகுதி மக்கள் சினிமா பாணியில் மஞ்சத்தூள் கலந்த தண்ணீரை பெட்ரோல் போன்று சித்தரித்து அதிகாரிகளை மிரட்டினர். பின்பு காவல்துறையினர் அதை ஊற்றிய பின்புதான் தெரிகிறது இது அனைத்தும் நாடகம் என்று. பின்பு அவர்களின் நாடகம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. மேலும் தாழ்த்தப்பட்டவர்களின் நிலத்தினை அவர்களுக்கு சொந்தமானவர்களுக்கே மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் நில அளவை தடைப்பட்டதால் வரும் திங்கட்கிழமை நிலத்தினை அளந்து காட்டுவதாக வட்டாட்சியர் வாக்குறுதி அளித்ததால் ஆசிரியர் பாபு அவர்கள் அதிகாரிகளின் வாக்குறுதியை கேட்டு பணிந்து சென்றார். மேலும் தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இது போன்ற நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்நிகழ்வினை அரசியல் கட்சி தலைவர்கள் பின்னிருந்து தூண்டுகின்றனர். எனவே தமிழக அரசு விரைவில் ஆதிதிராவிடர்களின் ஏழை எளிய மக்களின் நிலத்தினை மீட்டு தரக்கோரி ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG news பத்திரிகையாளர் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறது எங்களது நிறுவனம். CG news editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
என்னுடைய பெயர் பாபு. தருமபுரி மாவட்டம் பவரி வட்டம் பொம்மிடி கிராமம் பி துறிஞ்சித்தில் வச்சிருக்கேன். எனக்கு சொந்தமான ஆதி திராவிட நிபந்தனைக்கு உட்பட்ட நிலம், அதாவது ஏடி கண்டிஷன் லேண்ட் சொல்லுவாங்க. இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடர்ந்து அந்த தீர்ப்பு வரப்பெற்றுள்ளேன். ஆர்டிஎம் அதற்கான தகுந்த உத்தரவும் போட்டுள்ளார். மீண்டும் அதை வந்து அந்த உத்தரவின் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மீண்டும் நான் நிலத்தை அளப்பதற்காக மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் போட்டு அளப்பதற்கு உரிமை ஆணை வழங்கிய பிறகும் அது எடுக்காமல் தடைப்படுத்துகிறாங்க. இது என்னுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியலைங்க. இது சம்மந்தமாக எனக்கு மன உளைச்சல், வேதனை அதிகமாக இருக்குது. இது 3 தலைமுறையாக போராடி 3வது தலைமுறையாக நான் வந்திருக்கேன். இது என் காலத்திலே இது இருக்குமா அல்லது எப்படின்னு தெரியல எனக்கு. இது அரசு மற்றும் நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய நிலத்தை மீட்டு தரத்துக்கு உங்களை இருகரம் கூவி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ என்னுடைய நிலமானது, இந்த நிலம் வந்து 1949 என்னுடைய தாத்தாவிற்கு வழங்கப்பட்ட அரசால் வழங்கப்பட்ட நிலம் 6 ஏக்கரா 16 சென்ட்டு. இது 1971 வாக்கில் வந்து அதை பிற சமூகத்தினர், அதாவது உயர் ஜாதி படைத்தவர்கள் இதை விற்பனை வாங்கிவிட்டதாக அவரிடம் சண்டை தகராறு போடும் பொழுது அவர் உயர் இது அரூர் தருமபுரி மாவட்ட உரிமை நீதிமன்றத்துக்கு போகிறாரு. அங்கே போகும்போது மறுபடியும் அரூர் நீதிமன்றத்துக்கு வருது. அதுக்குள்ளே அவர் தவறிட்டார். அந்த வழக்கானது மனு தள்ளுபடி பெற்றுள்ளது. மீண்டும் அதை எதிர்த்து என்னுடைய அம்மா அவர்கள் அந்த வழக்கை தொடர்ந்தார்கள். அந்த வழக்கானது பாப்பிரெட்டி நீதிமன்றத்தில் நடைபெற்றது. பாப்பிரெட்டி நீதிமன்றம் நடைபெறும் பொழுதே இந்த நிலமானது தரிசாக்கப்பட்டுள்ளது என்று உத்தரவு பண்ணி தவறான உத்தரவை வருவாய்த்துறையினர் பதிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக என்னுடைய அறிவிக்கேற்ற வகையில் நான் உயர்நீதிமன்றத்தை அணுகி 2022 ரிட் பெட்டிஷன் வழக்கானது தொடர்ந்து அந்த வழக்கு தீர்ப்பானது எனக்கு 19/12/23 எனக்கு கிடைக்கப்பெற்றது. இது சம்பந்தமாக ஆர்டிஓ அவர்கள் ஒரு உத்தரவிடுகிறார். அந்த உத்தரவானது தவறான உத்தரவாக பிறப்பிக்கிறார். என்னுடைய வழக்கு எண்ணை பயன்படுத்தாமல்
தொடர்ந்து இந்த பகுதியில் இந்த
பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 845 ஏக்கரா இருக்குது. பொம்புடி வில்லேஜ், வெள்ளாளப்பட்டி, செம்மனியார் இந்த மூன்று தரப்பில் 845 ஏக்கர் பக்கம் இருக்கிறது. இந்த நிபந்தனைக்குட்பட்ட நிலத்தை அத்தனையும் பிற ஜாதியினர் தான் அனுபவிக்கிறார்கள். இதில் நான் படித்து ஒரு வேலையில் இருப்பதனால் எனக்கு தெரிந்ததனால் இதை நான் போராடி வென்றெடுத்துள்ளேன். அவ்வாறு வென்றெடுத்த பிறகு எனக்கு வருவாய்த்துறையினர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் என்னை காலம் தாழ்த்தி என்னுடைய மனதுக்கும் என்னுடைய பணத்துக்கு நிறைய விரயம் பண்ணுறாங்க. இது எனக்கு மட்டும் இல்ல, அரசுக்கும் சரியான செலவு பண்ணிட்டு தாங்க இருக்குது. இது
ஸ்டே இருக்குது. எங்க வக்கீல் அவர்கிட்ட கிளியரா சொல்லிட்டாரு, கண்டெம்ட் போகணும், நாங்க கண்டெம்ட் போவோம், அப்படி அளக்கலாம் அளக்கட்டும்.
நீங்க இறங்குங்க, எங்க ரெண்டு பேருக்கு உயிருக்கும் பதில் சொல்லுங்க.
இப்படி ஒரு கேஸ் இருக்குது. அந்த அந்த
ஃபாலோ பண்ண வேண்டாமா? அது யாரோட வேலை? நீ தானே ஃபாலோ பண்ணாத.
அந்த கேஸ்ல இருந்து காட்டியிருக்காங்களா? அந்த கேஸ்ல வந்து இந்த நம்பர் இருக்கு, இந்த பார்ட்டி இருக்கு.
ஒருத்தர் வாங்கி பெட்டியில பூட்டி வச்சுக்கிட்டா?
ஏன் சார், அதுல பாதிக்கப்படுறது நாங்க. எங்களை வந்து அதுல ரெஸ்பாண்டா சேர்த்திருக்கோம். எங்களை சேர்த்திருக்காங்களா?
ஏங்க, உங்க நிலத்தை வந்து எடுத்து யாரும் கொடுக்கல.
உள்ள நுழைய வேண்டாம் தான் சொல்றோம். அதான் எங்க ஸ்டே ஆர்டர். நுழைய வேண்டாம்.
யாரும் நுழையலைங்க. அரசு தரப்பு அதிகாரிகள் நுழையல, வேற யாரும் நுழையல. உங்க நிலத்துல அரசு அலுவலர்கள் நுழையறாங்க.
பிரச்சனைங்கிறது இருக்கு.
நீங்களா பேசணும்.
டாக்குமெண்ட் கொடுங்க, டாக்குமெண்ட் கொடுங்க, டாக்குமெண்ட் கொடுங்க.
அது ரெண்டையும் சேர்த்து தான் சார் நீங்க பேஸ் பண்ணி அவனை ரெண்டு லாடா.
போலீஸ் இதுக்கு சம்மந்தம் இல்லம்மா. நீ அங்க தாசில்தார் இருக்கிறாரு, போய் கேளுமா. தனிப்பட்ட முறையில பேசாதீங்க.
கிரிமினல் நாங்க கிரிமினல் போட்டா தப்புக்கு போக மாட்டேங்குது.
எப்படி
அவங்க முடிவு கேஸ் நடக்கூடாது. அவங்க பாரு, அவங்க
இல்லம்மா, இருமா, உடம்பு சரியில்லாம இருக்காருமா. உடம்பு சரியில்லாம இருங்க, பேசிக்கலாங்க.
கூட்டத்தை பார்த்தா உடனே உயிர் போயிடும். அந்த நிலைமையில நாங்க உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சார் இருங்க,
நான் இங்கே நின்னுட்டு இருக்கேன். ரெண்டு பக்கமும் நடுவுல நின்னுட்டு
சார், இப்பதான் சார் நீங்க சொன்னீங்க 10 நாள் டைம் இருக்கு. நான் பண்ணி
இல்லைங்க, நீங்க கண்டெம்ட் போறதுனா போய்க்கிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நான் ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு வந்து நான் அளந்து காட்டிடுறேன், போங்க. நீங்க அளங்க.
அளங்க சார். நான்
4 உயிர் போகும் சார். நீங்க கண்டிப்பா 4 உயிர் போவோம். எங்க குடும்பம் எல்லாரும் நாங்க சாவுறோங்க சார். உங்க முடிவுக்கு இதுதான் பதில்.
நான் இது அரசு புறம்போக்குமா, நீங்க எப்படி குடியிருக்கீங்கன்னு தெரியல எனக்கு.
அதுக்கு மட்டும் சார் அவங்க ஏன் சார் நினைக்கிறீங்க? அரசு புறம்போக்கு
சிட்டா
சார் உட்கார்ந்திருக்காங்க அவங்க. அரசு புறம்போக்கு வந்து
சிட்டா வாங்கி வச்சிருக்கீங்க.
எப்படி குடியிருக்கிறீங்கன்னு என்ன சார் அர்த்தம்? குடியிருக்கூடாது.
இன்னொருத்தர் அளந்து கொடுத்தலாமா?
ஏங்க, ஹைகோர்ட் ஆர்டருங்க. என்ன பேசுறீங்க? நீங்க ஆர்டர் வாங்கிட்டு வந்தா நான் செய்ய மாட்டேனா?
எப்படி சார்?
நீங்க ஆர்டர் வாங்கிட்டு வந்தா நான் செய்ய மாட்டேனா?
ஆர்டர் இருக்கு, கேஸ் இருக்கு, அட்டம் நீங்க இது மாதிரி கட்டம் மட்டும் தான் போக வேண்டியதா இருக்கும்.
நீங்க போய்க்கிங்க.
இல்லை சார், விட மாட்டோம்.
நீங்க ரெண்டு பக்கம் கண்டெம்ட் போறது எனக்கு தேவையில்ல. நான் ஒரு பக்கம் கண்டெம்ட் நான் பாத்துக்கிறேன். நீங்க அளந்து காட்டுங்க.
அது முடியாது சார், விட முடியாது சார், விட முடியாது
நீங்க என்ன கூட நான் அளந்துக்கிறேன்.
ரெண்டு உயிர் போவோம், ரெண்டு உயிர் போவோம். நீங்க இல்ல இல்ல, என்ன சார் இப்பதான் அவர் சொன்னாரு 10 நாள் டைம் தரேன்னு சொல்லி சொன்னாரு.
வயசான எல்லாத்துக்கும் அதுதாங்க நிலைமை.
நிறைய பசங்களுக்கு அதே தான் சார், அதே பசங்களுக்கு அதே தான் சார்.
அதெல்லாம்
சாவுறாங்க நாட்டுக்கு அவசரம்.
நீங்க வயசானவர் காமிச்சு இது பண்றீங்க, அதெல்லாம் இல்ல. நீங்க அளங்க, நீங்க அளந்துருங்க.
அளந்தா நாங்க அளக்க விட மாட்டோங்க சார், விட மாட்டோங்க சார். அளந்தா அளக்க விட மாட்டோம். நீங்க ஹைகோர்ட் ஜட்ஜி கூட்டிட்டு வந்து செய்யுங்க சார். வேணா ஜட்ஜி சொல்லிட்டுங்க சார்.
சத்தம் போட்டு இருக்கீங்க.
ஜட்ஜெல்லாம் வருவாரப்பா.
ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணுனா என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்க?
போட்ட ஆர்டரே வந்து அமெரிக்கா
இதுதான் சார் ஹைகோர்ட் ஆர்டர். இது என்ன சார்? இதையே நீங்க ஒபே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஒபே பண்ணோம், அதுல என்ன ஸ்டே கண்டினியூவேஷன்
வக்கீலோட பேச சொன்னீங்க.
அவர் வந்து என்ன கண்டெம்ட் போறேன்னாரு, அதனால தான் அவருக்கு 10 நாள் டைம் கேட்டேன். புரியுதா?
ஏய் தண்ணி எடுப்பா.
ஏமா நீ வாமாங்க அருமாது.